இது மீன் குழம்பு வைக்கிற சட்டி பாருங்க. அழகாக சாதம் வடிக்கிற பாத்திரம், பொங்கல் பானை. சாப்பாடு எடுத்து வச்சுக்கிறலாம். இது சாதம் வடிச்சுக்கிறலாம். ஆப்பச்சட்டிகள் அழகாக குழம்பு வச்சுக்கிறலாம். கைப்பிடியோடு இருக்குது மண் சட்டி, கைப்பிடி சட்டி. ம் சூப்பராக சூப்பராக இருக்குது பாத்திரம். மண் பாத்திரங்கள். மண் பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிட்றது அவ்வளவு நல்லது. ஆனால் மண் பாத்திரத்துக்கு இப்போ காசு அதிகம் கூட போயிடுச்சு, அதிகமாக விலை சொல்கிறாங்க. இருந்தாலும் அதை வாங்கி ப பக்குவமாக வச்சுக்கிட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கிறலாம். மண் பாத்திரங்கள் பாருங்கள். தண்ணி வச்சுக்கிற ஃப்ளாஸ்க்கு பாருங்கள், மூடியோட ஃப்ளாஸ்க்கு.